Hi friends, welcome to Vibin cars. நீங்கள் நம்ம சேனலில் நாலு கார்கள் சேலுக்கு வந்திருக்கு, அதெல்லாம் பார்க்க போகிறோம். முத முறை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் சிம்பிள் ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலை யூஸ் அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோங்க. இது ஒரு நைன் சீட்டர் வெஹிக்கிள். ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் தாங்க ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவல் ஏர் பேக் வந்துடும். A C, power steering, central lock எல்லாமே வந்துடுங்க. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அண்ட் கமர்ஷியல் பர்பஸுக்கு இந்த வண்டி தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாங்க. பிராண்டட் சீட் கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் எல்பிஜியும் போட்டுக்கலாம். டயர் கண்டிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு போடுற மாதிரி இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டயர் நல்லாயிருக்கும். ரூஃபில் பெரிய ரூஃபில் கேரியர் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா மைனர் ஒர்க்கு கொஞ்சம் இருக்கும். ஸ்க்ராச்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது வண்டியில். மற்றபடி பார்த்தீங்கன்னா சீட்டு, ரியர் பம்பர் எல்லாமே நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. டிஎன் நைன்டீன் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நாலு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. லோனுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி வேறு டீட்டெயில்ஸ் வேணால் வாங்கிக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்குறாங்க. சின்ன ஒரு வித்தியாசத்தில் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வண்டி உண்மையிலே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு டயர் மட்டும் போடணும். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி swift dzire உங்க. sedan இல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் லைவில் இருக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ன்றதுனால மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நைன்ட்டி எயிட் தௌசண்ட் இது வரைக்கும் ரன் ஆயிருக்குங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், டியூவல் ஏர் பேக் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். A C, power steering, power window யூஸ்வலாக வந்துருங்க வண்டியில். நல்ல பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. லெதர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே. ரியர் ஏசி வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. diesel வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும். விடிஐ வேரியண்ட்டு. பியூர் ஒயிட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா kallakurichiயில் பார்க்கணுங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடிவி ஃபைவ் லேக்ஸ் மேலே இருக்குது இந்த வண்டிக்கு.
Maruti swift dzire பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வண்டி கிடைக்கலைங்க. ஸோ நம்ம வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். இந்த வண்டியை பெட்டரான ப்ரைஸ்க்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். இன்ஜின் ரூமில் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வரவங்க அப்படியே எடுத்து ஓட்டலாங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. வெரி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அறுபத்தஞ்சுக்கு கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் வியூவர்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ford fiesta ங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனருங்க இதுக்கு முன்னாடி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் sedan கார் தேடிட்டு இருக்கோம். இந்த வண்டியை வந்து பார்க்கலாம். இது ஒரு diesel வேரியண்ட்டு. இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கண்டிப்பாக கொடுக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்லாவே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. Front back door, back bumper அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். Branded seat cover, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பூட் ஸ்பேஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வந்துடும். ஸ்டெப்னி எல்லாமே கரெக்டாக வச்சுருக்காங்க. ஒரு ஒன்றரை லட்சம் பட்ஜெட்டில் sedan வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்குமே லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது டு எண்பதாயிரம் லோன் கிடைக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக எடுத்து ஓட்டலாம். ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்ஜின் ரூமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மூணு ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ertigaங்க. இது ஒரு விடிஐ ஸ்மார்ட் ஹைப்ரிடுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். டியூவல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் வந்துடும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்பில்டு இன்பில்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்லா சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ செவன் சீட்டரில் நல்லா மைலேஜ் தர மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ertiga பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டு. ஸோ அதனால் காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. பம்பரில் மட்டும் ஒரு சில இடங்களில் டச்சப் பார்த்துருக்காங்க. டிஎன் எண்பத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ நம்ம வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக வந்து எடுத்து வாங்கி ஓட்டுங்க. diesel பார்த்திங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டி. செவன் சீட்டர் காரு. லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஒரு ஒரு லட்சம் உங்கள் கையில் இருந்ததுன்னா போதும், இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இன்றைக்கி லேட்டஸ்ட் மாடல் வண்டி கிடைக்கலைங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா காசு நம்ம டீலருங்களுக்கு வண்டி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம டீலர்ஸ் ரேட்டுக்கு வண்டி எடுத்து கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா Honda Amazeங்க. வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பதினஞ்சில் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஸ் வேரியண்ட்டு. இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், பிராண்டட் சீட் கவரு, பிஎல் ஒயிட்டில் வண்டி அட்டகாசமாக சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு நாலு ரூபா பட்ஜெட்டில் வண்டி தேடி இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா யோகோஹாமா டயர் போட்டிருக்காங்க. நாலுமே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும் அந்த டயரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுங்க. இன்சூரன்ஸ் போடணும் வாங்குறவங்க. ஸோ இந்த வண்டிக்குமே லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டு மூன்றரை லட்சம் வரைக்கும் கிடைக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வருங்க. நல்ல ஒரு sedan வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருங்க, கால் பண்ணுங்கள். A C, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்.